தாராபுரத்தில் போக்குவரத்தை சரி செய்த பெண் வேடிக்கை பார்த்தபடி சென்ற மக்கள். tiruppur மாவட்டம் தாராபுரம் பகுதிகளில் உள்ள பொள்ளாச்சி சாலை அமராவதி ரவுண்டானா அருகே சுமார் முப்பது வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் சாலையில் நின்று கொண்டு வரும் வாகனங்களுக்கு இடையூறு இன்றி வாகன ஓட்டிகளுக்கு வாகனங்களை வழிமறித்து போக்குவரத்து காவலர் செய்யும் அனைத்து வேலைகளையும் செய்து வாகனங்களை அனுப்பி வைத்தார். அது மட்டுமின்றி வாகனங்களில் செல்பவர்களுக்கு சல்யூட் அடித்து வாகன ஓட்டிகளை வரவேற்றார். தாராபுரம் மகளிர் காவல் நிலைய அதிகாரிகள் மற்றும் ரோந்து பணியில் ஈடுபட்ட காவலர்கள் உதவியுடன் தாராபுரம் பொள்ளாச்சி சாலையில் அட்ராசிட்டியில் ஈடுபட்ட பெண்ணை தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். விசாரணையில் தூத்துக்குடியைச் சேர்ந்த ஜோதிகா, இவருக்கு வயது இருபத்தி ஐந்து என்பது தெரியவந்தது. இந்த பெண்ணுக்கு திருமணம் ஆன நிலையில் கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட தகராறில் இதுபோன்ற சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இந்நிலையில் இன்று காலையில் பழனியிலிருந்து தாராபுரத்திற்கு வந்து இதுபோன்று அட்ராசிட்டியில் ஈடுபட்டது தெரியவந்தது. தாராபுரம் பேருந்து நிலையம் மற்றும் அமராவதி சிலை பகுதியில் பொதுமக்கள் நீண்ட நேரம் அப்பெண் செய்யும் செயல்களை வேடிக்கை பார்த்து ரசித்து சென்றனர்.